Episode one. ஈரோட்ல எஸ்ஆர்எஸ் ஸ்கூலோட ஆடிட்டோரியம் பரபரப்பா இயங்கிட்டு இருந்தது. அன்னைக்கு ஸ்கூல் ஆனுவல் டே ஃபங்க்ஷன். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எக்ஸாம்ஸ் எல்லாம் மறந்து சந்தோஷமா பேசி ஹர்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸ்டேஜ்ல இருந்த ஸ்பீக்கர்ஸ்ல லேட்டஸ்ட் பாப் சாங்ஸ் பிளே ஆகிட்டு இருந்தது. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் ஸ்டேஜ் ஏறி டான்ஸ் செய்ய ரெடியா நின்னுகிட்டு இருந்தாங்க. அந்த குரூப்ல தான் இருந்தா நம்ம ஹீரோ ரேவந்த். மீடியமான ஹைட்ல பிரவுனுக்கும் சிவப்புக்கும் இடைப்பட்ட ஒரு இந்திய கலர்ல பார்க்க நல்ல ஹேண்ட்ஸமா அழகா இருந்தா ரேவந்த். பதினெட்டு வயசாக போறதால மீச அரும்ப தொடங்கி இருந்துச்சு. பப்ளியாவும் இல்லாம ஒல்லியாவும் இல்லாம கிட்டத்தட்ட ஆக்டர் சூர்யாவோட யங் ஸ்டேஜை ஞாபகப்படுத்துற மாதிரி இருந்தா. ஒரு முறை பார்த்தாலே மனசுல தங்குற முகம் அவனுக்கு. ஆனா அந்த அழகை தவிர பெருசா சொல்லிக்கிற மாதிரி எந்த ஸ்பெஷல் டேலண்ட்டும் இல்லாத below average plus two student அவன். அதனாலேயே கிளாஸ்ல பத்தோட பதினொன்னா இருந்தா. மார்க்ஸ் கம்மியா எடுக்கிறதால எந்த டீச்சர்ஸ்க்கும் அவனை பிடிக்காது. அங்க பிளே பண்ண மியூசிக் பிடிக்காத ரேவந்த், என்னடா பாட்டு சூஸ் பண்றானுங்க, ஒரு கலாயா இருக்க வேணா, ஒன்னும் புரியாம ஒரு இங்கிலீஷ் பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்கானுங்க, அதுல எங்கடா மஜா இருக்கு என்றான். அதை கேட்டு சிரித்த அந்த குரூப்ல இருந்த இன்னொரு ஸ்டூடெண்ட், ட்ரூ மச்சி, நம்ம பாட்டை பாரு, ஸ்டேஜ்னா ஸ்டேஜ், ஸ்கூலே அதிர போகுது என்று சொல்லி சிரித்தான். ஏய் அதெல்லாம் இருக்கட்டும், அங்க பாருங்கடா ஆத்மிகா மேம, சாரிய கவனிச்சிங்களா என்றான் அந்த குரூப்ல இருந்த பிரேம்ன்ற ஸ்டூடெண்ட். எல்லாரோட பார்வையும் ஆத்மிகா டீச்சர் பக்கம் திரும்பிச்சு. ஆத்மிகா அந்த ஸ்கூலோட யங் பிரெஞ்சு டீச்சர். ஜிம்ல செதுக்குன கச்சிதமான உடம்பு, five feet six inches height, trim செஞ்ச புருவம், அதுக்கெல்லாம் மேல ஷீத்ரூ சாரின்னு எல்லாரையும் ஒரு கலக்கு கலக்கிட்டு இருந்தாங்க. ஸ்கூலே அவங்களோட அழகுக்கு அடிமை. ஆனுவல் டேவோட ஷோ ஹோஸ்ட் வேற, கேட்கவா வேணும்? எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸோட டான்ஸ பார்த்துட்டு இருந்தாங்களோ இல்லையோ, அவங்கள வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பிரேம், மச்சான் செம்ம பியூட்டிடா, வாய்ப்பே இல்ல, நம்ம சொட்ட சரவணன் சார் பாரு அவங்களையே பார்த்துட்டு இருக்கான், பெட்டு வச்சுக்கலாமா? நம்ம குரூப்ல இருக்கிற யாராவது ஒருத்தர் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி நம்ம கூட ஆட வச்சுட்டா thousand rupees life time settlement அவங்களுக்கு. ஸ்கூலே நம்மளதான் திரும்பி பார்க்கும், என்ன பெட்டா என்றான். ஏ மச்சி, நடக்கிற மேட்டர் எதுனா இருந்தா சொல்லுடா, ஸ்கூலை விட்டு தூக்க ஐடியா பண்றியாடா என்றான் ஒருவன். அப்போ ரேவந்தோட மூலையில ஏதோ ஒரு ஸ்பார்க் தட்டுச்சு. அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே, the next group to perform is rockers group என ஆத்மிகா சொல்ல ரேவந்தோட டீம் ஸ்டேஜ் ஏறினாங்க. மேடேறினதும் லோக்கல் சாங்கான லாலா கடசாந்தி பிளே ஆக அங்கிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் உடனே ஆர்ப்பரிச்சு விசில் அடிச்சு என்ஜாய் பண்ணாங்க. ரேவந்தும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் லுங்கில குத்து டான்ஸ் ஆட எல்லா டீச்சர்ஸும் தலையில அடிச்சுக்கிட்டாங்க. அப்போதான் அந்த சம்பவம் நடந்தது. ஓரமா நின்னுட்டு இருந்த ஆத்மிகாவோட கையை பிடிச்சு ஸ்டேஜுக்கு நடுவுல இழுத்துட்டு வந்த ரேவந்த் லாலா கடசாந்தி உனலானே நாம் பூந்தி என டீச்சரோட வளைவு நெளிவுகள் அளவெடுக்கிற மாதிரி ஸ்டெப் போட that's it. ஒட்டுமொத்த ஸ்கூலுக்கும் ஷாக் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் கூச்சல் போட்டு சந்தோஷத்துல கத்த, ஆத்மிகாவோ அதை அவமானமா ஃபீல் செஞ்சு பலார்னு ரேவந்த ஓங்கி அறைய அவ்வளோதான். மியூசிக் ஸ்டாப், ஸ்டூடெண்ட்ஸ் கப்சிப் எல்லாம் ஒட்டுமொத்தமா அடங்கி அது ஒரு சுடுகாடு போல அமைதியாச்சு. All over. Revanth இப்போ ஹெட்மாஸ்டர் ரூம் முன்னாடி நின்னுட்டு இருந்தான். பொறுக்கீங்களாடா நீங்களா? என்னடா பாட்டது? டீச்சருங்கிறவங்க குரு எப்படி நடந்துக்கணும்னு தெரிய வேணாம் என்ன ஹெட்மாஸ்டர் கத்த, அங்கிருந்த சொட்ட சரவணன் மாஸ்டரும் ஆத்மிகாவை இம்ப்ரெஸ் பண்ண ஹெட்மாஸ்டர் இன்னும் தூண்டி விட்டாரு. சார் சார் சும்மா ஒரு ஜாலிக்கு சார், சாரி சார், இனி இப்படி பண்ண மாட்டேன் சார் என்ன ரேவந்த் கெஞ்ச. ஆமா, இவர் அப்படியே ஸ்கூலோட பெஸ்ட் ஸ்டூடெண்ட், எல்லாத்துலயும் ஆவரேஜ் தானே, முதல்ல ஸ்கூலுக்கே ஒழுங்கா வர்றதில்ல, வந்தாலும் ஒரு பாடத்தையும் உருப்படியா படிக்கிறது இல்ல, டிசிப்ளின்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. உன்னையெல்லாம் இதுக்கு மேலேயும் இந்த ஸ்கூல்ல வச்சுக்கிட்டு இருந்தா எங்க ஸ்கூல் மானம் தான் கெட்டு போகும். உன் பேரண்ட்ஸ் நாளைக்கு வந்து டிசி வாங்கிட்டு போக சொல்லு. அதுக்கு முன்னாடி உன் பேக் எடுத்துட்டு ஸ்கூலை விட்டு வெளியே போ. ரேவந்த் பேசவே இடம் கொடுக்காமல் பொறிந்து தள்ளினார் head master. Sir sir two மந்த்ஸ்ல public exam sir, ஃபியூச்சரே போயிரும் சார். தயவு செஞ்சு இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சிடுங்க, தெரியாம பண்ணிட்டேன் சார். ப்ராமிஸா இனி ஒழுங்கா ஸ்கூலுக்கு வரேன், நல்லா படிக்கிறேன். இதுக்கு முன்னாடிலாம் நான் ஓரளவுக்கு நல்லா தானே படிச்சுக்கிட்டு இருந்தேன், உங்களுக்கே அது தெரியும் தானே. காலேஜ் ஜாயின் பண்ணும் சார், என் அப்பா அம்மா கனவு சார், ப்ளீஸ் சார்னு கெஞ்சினேன். ரேவந்தோட குரலை ஹெட்மாஸ்டர் காதுலயே வாங்கல. அவனை ஸ்கூலை விட்டு வெளியேத்துறதுல தான் அவர் குறியா இருந்தாரு. அதெல்லாம் நிறைய சான்ஸ் கொடுத்தாச்சு, நீ தான் திருந்தின பாடில்ல, அதோட டீச்சர் மேலேயே கை வைக்கிற லெவலுக்கு வந்திருக்க, போதும் எல்லாம், நீங்க இருந்து ஒன்னும் கிழிக்க போறதில்ல, முதல்ல கிளம்பு. கொஞ்சமும் இரக்கம் காட்டாமல் பேசினார் ஹெட் மாஸ்டர். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் அவனை பார்த்து பரிதாபமாக உச்சு கொட்டி தங்களுக்குள் ஏதேதோ பேச ரேவந்துக்கு ரொம்ப அவமானமாக இருந்தது. இன்னொன்னு தெரியுமா, விஷயம் தெரிஞ்ச அவனோட லவ்வர் அவனை விட்டு வேற ஒரு பணக்காரனா பார்த்து பாய் ஃப்ரெண்ட் பிடிச்சிட்டா. கிளாஸ்ல யாரோ யாரிடமோ முணுமுணுக்க அது எதுவும் ரேவந்தோட மண்டைக்கு உரைக்கல. வேற வழி இல்லாம தன்னோட பேக் எடுத்துக்கிட்டு சோர்ந்த முகத்தோட கலங்கிய கண்களோட கிளாஸை விட்டு வெளியே வந்த ரேவந்த் அடுத்த செகண்டே தம் பேரண்ட்ஸை நினைச்சு கவலைப்பட்டான். அவனோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே அவனோட ஃபியூச்சர் மேல மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாங்க. இத்தனைக்கும் அவங்க அவனை பெத்த சொந்த அப்பா அம்மா கூட கிடையாது. அவங்களுக்குள்ள எந்த ரத்த சம்பந்தமும் இல்லை. ஒரு எதிர்பாரா சுச்சுவேஷன்ல அவனோட நாலு வயசுல அந்த குடும்பத்துல வந்து சேர்ந்தவன் தான் ரேவந்த். அவனோட வளர்ப்பு பேரண்ட்ஸான அரவிந்தும் கயல்விழியும் அந்த நாலு வயசுல இருந்தே அவனை குடும்பத்துல ஒருத்தனை அரவணைச்சு அளவில்லாத அன்பை பொழிஞ்சிட்டு வராங்க. ரேவந்துக்கும் அவனோட தங்கச்சி ரேஷ்மாவுக்கும் ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு தரணுங்கிற ஒரே எண்ணத்தை தான் அவங்களோட வாழ்க்கை லட்சியமா வச்சு வாழ்ந்துட்டு வராங்க. அரவிந்தன் ஒரு பிரைவேட் கம்பெனில மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்குற ஒரு சாதாரண எம்ப்ளாயி. அவர் வாங்குற சம்பளத்துல முக்கால்வாசிய பிள்ளைகளோட படிப்புக்கு தான் செலவு பண்றாங்க.
அரவிந்தனும் கயல்விழியும் அவங்க பெத்த மகளான ரேஷ்மாவுக்கும் வளர்ப்பு மகனான ரேவந்துக்கும் எந்த இடத்துலயும் ஒரு துளி வித்தியாசம் கூட இதுவரையும் காட்டினதில்ல. சொல்ல போனா ரேஷ்மாவை விட ரேவந்துக்கு தான் வீட்டோட மூத்த பிள்ளைன்னு அதிக இம்பார்ட்டன்ஸ் தந்துட்டு வராங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க. ரேவந்தும் முன்னாடிலாம் இவ்வளோ மோசமா படிக்க மாட்டான். எல்லாத்துலயும் டாப் மார்க்ஸ் எடுக்காட்டியும் அறுபது மார்க் குறையாது. அப்ப கூட அரவிந்தன் அவனை திட்டாம இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு படிச்சேன்னா எப்படியும் நல்ல மார்க் எடுத்துடலாம் அப்படின்னு கனிவா பேசி என்கரேஜ் தான் பண்ணுவாரு. கயல்விழியோ ரேவந்த் எக்ஸாமுக்கு படிக்கும் போதெல்லாம் நைட் எந்த நேரமானாலும் அவங்களும் சேர்ந்து முழிச்சிருந்து அப்பப்ப டீ காஃபின்னு போட்டு தருவாங்க. தங்கச்சி ரேஷ்மாவும் அப்படித்தான். சொந்த அண்ணனை காட்டிலும் அதிகமா ரேவந்த் மேல பாசம் வச்சிருந்தா. மூணு பேருமே லுக்ல நல்லா லட்சணமா இருப்பாங்க. அதிக ஸ்ட்ரெஸ் காரணமா அரவிந்தோட பாதி முடி நரைச்சிருந்தாலும் அதுவுமே அவருக்கு கம்பீரமா தான் இருந்தது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என் மேல அன்பு காற்ற குடும்பத்தோட ஒரே நம்பிக்கையை இப்படி மொத்தமா சிதைச்சிட்டேன்னு இனி எப்படி அவங்க முகத்துல எல்லாம் முழிப்பேன்? கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம நடந்துகிட்டதை நினைச்சு ரேவந்துக்கே வெறுப்பா வந்தது. அரவிந்தன், கயல்விழி, ரேஷ்மா மூணு பேரோட சிரிச்ச முகங்களும் திரும்ப திரும்ப கண்களுக்குள் வர தளர்ந்த கால்களோட ஸ்கூலை விட்டு வெளியே வந்து ரோட்ல இறங்கி நடக்க ஆரம்பிச்சான் ரேவந்த். ஃபேமஸான பெரிய பெரிய ஸ்கூல்ஸும் காலேஜஸும் இருக்கிற அந்த ஏரியால ரோட்டோரத்துல வரிசையா மரங்கள் குடைகள் மாதிரி அழகா அமைஞ்சிருந்துச்சு. சில மரங்கள்ல சிவப்பு மஞ்சளுமா பூக்கள் பூத்து ரோட்ல உதிர்ந்திருக்க அதை ரசிக்கிற மனநிலையில தான் ரேவந்த் இல்ல. ரோட்டோட ரெண்டு சைட்லயும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏத்த மாதிரி புக் ஸ்டால்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், ரிச்சான காஃபி ஷாப்ஸ்னு சின்னதும் பெருசுமா நிறைய கடைகள் இருந்துச்சு. இது எதுவும் மனசுல பதியாம எதுலையும் கவனம் இல்லாம தனக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு ரோட்டோரமா நடந்து போய்கிட்டு இருந்தான் ரேவந்த். அப்போ சர்ருன்னு ஒரு கார் தாண்டி போய் அவனுக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்த காஃபி ஷாப் வாசல்ல டக்குன்னு பிரேக் போட்டு நின்னுச்சு. புத்தம் புதுசா இருந்த அந்த ராயல் பிளாக் கலர் காரை பார்க்கும்போது அது ரொம்ப காஸ்ட்லியான கார்னு கார்ஸ் பத்தி எதுவுமே தெரியாத ஆளுக்கு கூட புரியும். வேகமா போய் நின்ன கார் தனக்குள்ள மூழ்கியிருந்த ரேவந்தோட கவனத்தை கலைக்க அதுல இருந்து இறங்கின பொண்ணை பார்த்து அப்படியே அதிர்ச்சியா நின்னா ரேவந்த். அவ லிசா, ரேவந்தோட ஆரோக்கியர் காதலி. ரேவந்தோட அந்த அதிர்ச்சிக்கு முக்கியமான காரணம் வந்து நின்ன அந்த காரோட டிரைவிங் சீட்ல இருந்து உயரமா இறங்கின ஒருத்தன் லிசாவோட தோல்ல உரிமையா கை போட்டு நின்னதுதான். லிசாவும் சிரிச்சுக்கிட்டே அந்த வளர்ந்து கெட்டவனோட இடுப்பு அணைச்சுக்கிட்டே ஸ்டைலா அந்த காஃபி ஷாப்குள்ள போனதை பார்த்த ரேவந்த் அப்படியே ஒரு நிமிஷம் சிலையா நின்னான். லிசாவோட வந்தவன் உயரமா மட்டும் இல்லாம ரொம்ப ஹேண்ட்ஸமாவும் இருந்தான். பணக்கார செழுமை அவனோட நடை, உடை, பாவனை அத்தனையிலையும் ஒரு அலட்சியத்தை கொண்டு வந்துருந்துச்சு. லிசாவோ அவளோட வயசுக்கு மீறின மேக்கப்போட உடலோட ஒட்டின மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸில் ரொம்பவும் மாடர்னாவும் பளபளப்பாவும் தெரிஞ்சா. அவளோட உண்மையான முக லட்சணத்தை கூட அந்த மேக்கப் மறைச்சிருந்துச்சு.
அந்த அளவுக்கு செவுத்துக்கு பட்டி பாக்குற மாதிரி முகத்துக்கு மேக்கப் அப்பி இருந்தா. தன் கண்ணு முன்னாடி நடந்த காட்சியை நம்ப முடியாம ஒரு வாட்டி கண்களை நல்லா தேய்ச்சு திரும்பவும் பார்த்த ரேவந்த் நிச்சயமா அது லிசா தாங்கிறத உறுதி செஞ்சான். அங்க என்ன நடக்குதுன்னு புரியாம அவங்க பின்னாடியே அந்த காஃபி ஷாப்குள்ள போனா ரேவந்த். அந்த ஷாப்புள்ள செஞ்சிருந்த லேட்டஸ்ட் மாடல் இன்டீரியர் ஒர்க்கும் லைட்டிங்ஸும் பகல் நேரத்திலேயே அந்த பிளேஸ் ஒரு மாதிரி கருகும்னு இருட்டா காமிச்சது. அந்த நேரத்துல கஸ்டமர்ஸும் ரொம்ப கம்மியா தான் இருந்தாங்க. அவங்க பின்னாடியே காஃபி ஷாப்குள்ள வந்த ரேவந்த் சுத்தி முத்தி பார்த்தான். ஒரு இருட்டு மூலையில இருந்த சோஃபால அந்த நெட்டையனோட ரொம்ப நெருக்கமா உட்கார்ந்து அந்த லிசாவை பார்த்த உடனேயே ரேவந்தோட அதிர்ச்சி அப்படியே கோபமா மாறுச்சு. அதுவும் அந்த நெட்டையனோட ஒரு பக்கத்தோல்ல பாதி சாஞ்சுக்கிட்டு லிசா கொஞ்சி கொஞ்சி பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்ததும் ரேவந்தால ஆத்திரத்தை அடக்கவே முடியல. லிசா இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை செய்வாள்னு அவன் கனவுல கூட நினைக்கல. கொஞ்சமும் யோசிக்காம நேரா அவங்க முன்னால போய் நின்ன ரேவந்த், லிசா என்ன இது, யார் இவன் கோவமா கேட்டான். கோவத்துல சிவந்த முகத்தோட ருத்ரமூர்த்தியா தான் முன்னாடி வந்து நின்ன ரேவந்த அலட்சியமா நிமிர்ந்து பார்த்தா லிசா. அவனை ஒரு குப்பை தொட்டிய போல பார்த்தவ, ஓ நீயா, உன்னை ஸ்கூலை விட்டு துரத்திட்டதா கேள்விப்பட்டேன், டீச்சர் கையை பிடிச்சி இழுக்கிற லெவலுக்கு போயிட்டல, நீ இவ்வளவு மோசமானவன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சிருந்திருக்க மாட்டேன். இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இனி இதேச்சே எங்கேயாவது என்னை பார்த்தா கூட இப்படி உரிமையா வந்து பேசுற வேலை வச்சுக்காத. பற்களுக்கு நடுவுல வார்த்தைகளை கடிச்சு துப்புனா லிசா. லிசா சொன்னதை கேட்டதும் ஒரு செகண்ட் கால்களுக்கு கீழே பூமி நழுவுற மாதிரி இருந்தது ரேவந்துக்கு. ஒரே நாள்ல எத்தனை அதிர்ச்சிகளை தான் தாங்குறது. ஸ்கூலை விட்டு அனுப்புன சோகம் தீர்றதுக்குள்ளேயே லவ்வரோட நம்பிக்கை துரோகம் முதுகுல கத்தியா இறங்குச்சு. அதுலயும் ஒரு புழுவை பாக்குறது போல தன்னவ பாக்குற அந்த பார்வையும் அலட்சியமான பேச்சும் உயிரோட அவனை கூறு போட்டுது. எது ஃப்ரெண்ட்ஷிப்பா? அப்ப நம்ம கடையில இருந்தது ட்ரூ லவ் இல்லையா? சிவனேன்னு இருந்த என்கிட்ட வந்து நீ தானடி லவ் பண்றேன்னு சொன்ன, உன்னோட சேர்ந்து நீ கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் நாய்க்குட்டி மாதிரி உன் பின்னாடியே வந்தேன்னு, அதனால தானே ஸ்கூலுக்கு ஒழுங்கா போகல, எக்ஸாம்ஸ்லயும் ஃபெயில் ஆன, கடைசியில ஸ்கூலை விட்டு துரத்தி விட்டு இப்ப இப்படி நடுத்தரில் வந்து நிக்கிறேன். எல்லாத்துக்கும் நீ ஒரு காரணம். ஆத்திரத்தை அடக்க முடியாம தொண்டை நரம்பு புடைக்க கத்துனா ரேவந்த். இப்போ லிசாவோட இருந்த அந்த நெட்டையன் கோவமா எழுந்து ரேவந்தோட சட்டையை கொத்தா புடிச்சான். அந்த நெட்டையனோட பேரு நிதிஷ், லிசாவோட நியூ லவ்வர், அஃப்கோர்ஸ் பணக்காரன். எது லிசா தானா வந்து உன்ன மாதிரி சீப்பான ஒருத்தன் லவ் பண்றேன்னு சொன்னாலா? இது உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல? காசு வேணும்னா கேளு, எவ்வளோ வேணுமோ தூக்கி போடுறேன், கவ்விட்டு போ. அதை விட்டு லிசா லவ்னு ஏதாவது உளறிட்டு இருந்த தொலைச்சிருவன்னு சொல்லிட்டு ரேவந்தை உதச்சி காலால கீழே தள்ளி பாக்கெட்ல இருந்து ஒரு கத்த பணத்தை எடுத்து ரேவந்த் மேல தூக்கி எறிஞ்சான் நிதிஷ். ரேவந்த் கீழே விழுந்ததை எந்த உணர்வும் இல்லாம அதே அலட்சியமான பார்வையோட வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா லிசா.
ரேவந்த் சொல்றது உண்மைதான். அவ தான் அவன் கிட்ட வழிய போய் லவ் பண்றதா சொன்னான். அதுக்கு ஒரே காரணம் ரேவந்த் ஹேண்ட்ஸமா இருந்தான். இந்த ஸ்கூல்ல படிக்கிறதால பணக்காரனா இருப்பான்னு நம்பி லவ்வ சொன்னான். முன்னாடியே ரேவந்தோட மிடில் கிளாஸ் பேக்ரவுண்ட் தெரிஞ்சிருந்தா அவனோட பக்கம் தலை வச்சு கூட படுத்திருக்க மாட்டான். இப்ப புளியங்கொம்பா நிதிஷ் வந்து சிக்கி இருக்கும் போது ரேவந்த் பக்கம் திரும்ப அவளுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு. கீழே விழுந்த ரேவந்த் அடிபட்ட புலியா எழுந்து அந்த பணத்தை நிதிஷோட முகத்துல திருப்பி எறிஞ்சான். உன் பணம் யாருக்குடா வேணும்? உண்மையிலேயே இவளோட சுயரூபத்தை காட்டி கொடுத்த உனக்கு நான் thanks தான் சொல்லணும் ரேவந்த் சொல்ல தம் மேல பணத்தை தூக்கி எறிஞ்ச ஆத்திரத்துல அவனை ஓங்கி அரைஞ்சான் நிதிஷ். பணக்காரன்ற திமிர் நிதிஷோட ஒவ்வொரு செல்லுலையும் கலந்திருந்தது. நிதிஷ் போகிற இடமெல்லாம் அவனுக்கு ராஜ மரியாதை கிடைக்கும். அவன்கிட்ட இது வரைக்கும் யாரும் இப்படி ரேவந்த் மாதிரி நடந்துகிட்டதில்ல. இந்த முறை ரேவந்த் நிதிஷ திருப்பி அடிக்க இப்போ அவங்களுக்கு பக்கத்து டேபிள்ல உட்கார்ந்திருந்த நாலு பேர் உடனே எழுந்து வந்து ரேவந்தை சுத்தி நின்னு அவனை கண்முன் தெரியாம அடிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த நாலு பேரும் நிதிஷோட திக் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க நாலு பேருமே ஒரே நேரத்துல அடிச்சதுல பேச்சு மூச்சு இல்லாம கீழே விழுந்து கிடந்தான் ரேவந்த். ஏற்கனவே மனசளவுல பலவீனமா இருந்தவனால இந்த அடிகளை தாங்க முடியல. அதுக்குள்ள இதையெல்லாம் பார்த்த அந்த காஃபி ஷாப் மேனேஜர் அவசரமா ஓடி வந்து, சார் சார் ப்ளீஸ், இங்க எந்த பிரச்சனையும் வேணாம், தயவு செஞ்சு எதுனாலும் வெளியே வச்சுக்கோங்க கெஞ்சினார். இவனை என்ன செய்யலாம் நிதிஷ்? கீழே பேச்சு மூச்சு இல்லாம மயங்கி கிடந்த ரேவந்தை காட்டி கேட்டான் அந்த நாலு பேர்ல ஒருத்தன். அவங்களுமே நல்ல பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு பார்த்தாலே தெரிஞ்சுது. கிட்டத்தட்ட நிதிஷ போலதான் இருந்தாங்க. அளவுக்கு மிஞ்சின பணத்தோட மத்த கஷ்டங்கள் எதுவும் இல்லாம சொகுசா வளர்ந்ததால அடுத்தவனை துன்புறுத்தி அதுல சந்தோஷம் காணும் ஈன பிறவிங்க. என் மூஞ்சிலேயே பணத்தை திருப்பி வீசின இவனோட அந்த திமிரான ஆட்டிடியூட் எனக்கு சுத்தமா பிடிக்கல. இவனை தூக்கி நீங்க வந்த காருக்குள்ள போடுங்க, போற வழியில ஏதாவது குளம் குட்டன்னு பார்த்து வீசிட்டு போலாம் கோபமாக சொன்ன நிதிஷ் அந்த மேனேஜரின் பக்கம் திரும்பினான். நிதிஷ் அங்கு ரெகுலர் கஸ்டமர் என்பதால் அந்த மேனேஜருக்கு நிதிஷோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் பத்தி எல்லாம் நல்லாவே தெரியும். நான் சிசிடிவி கேமரால இருக்கிற ஆதாரத்தை அழிச்சிடுறேன், நீங்க போங்க சார் பவ்யமாக சொன்னான் அந்த மேனேஜர். நிதிஷ் கீழே கடந்த பணக்கட்டை எடுத்துக்க சொல்லி மேனேஜருக்கு கண்ணை காட்டிட்டு லிசாவோட கைகளை பிடிச்சுக்கிட்டு தன்னோட காருக்கு போனான். இத்தனை நடந்த போதும் லிசா ரேவந்துக்காக பாவமோ பரிதாபமோ படாம அவனை ஏதோ ஒரு ஜந்துவை போல பார்த்துட்டு நிதிஷ் பின்னால போனான். நிதிஷோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க வந்த காரை கொண்டு வந்து நிறுத்தி காரோட பின்பக்க கதவை திறந்து ரேவந்தை உடனடியா உள்ள தள்ளி காருக்குள்ள ஏத்தினாங்க. ரெண்டு கார்களும் அங்கிருந்து சீறிக்கிட்டு பறந்துச்சு. அதே ரோட்ல நேரா போன கார்கள் கொஞ்ச தூரம் போய் மெயின் ரோட்ல இருந்து லெப்ட்ல பிரிஞ்சு சின்ன ரோட்ல நுழைஞ்சுது. அந்த சின்ன ரோட்ல இருந்து ஒரு மண் ரோடு பெரிய கார்கள் அதுல திரும்புச்சு. அந்த மண் ரோட்டோட முடிவுல ஒரு பெரிய குளம் தெரிய அதுக்கு முன்ன போய் நின்னது அந்த கார்கள்.
அந்த மத்தியான நேரத்திலேயே குளத்தை சுத்தி ஒரு ஈ காக்கா இல்ல. அதுக்கு காரணம் அந்த குளத்தை பத்தியும் அதை சுத்தி இருக்கும் இடங்களை பத்தியும் பல கட்டுக்கதைகளும் திகில் கதைகளும் அந்த ஏரியா மக்கள் கிட்ட பரவி இருந்தது. அந்த கதைகளை நம்பும் வகையில எதிர்பாராம சில சம்பவங்களும் நடக்க அதுக்கு பின்னாடி பெரும்பாலும் யாரும் இந்த பகுதிக்கு வர்றதில்ல. அந்த இடத்த பத்தி தெரியாம வழிமாறி வர்றவங்களும் தற்கொலை செஞ்சிக்க நினைக்கிறவங்களுமே அந்த குளத்தை தேடி வருவாங்க. யாருமே தண்ணீர் எடுக்காததால சேரும் சகதியுமா குளத்துல வழிய வழிய நீர் நிரம்பி இருந்தது. கார்ல இருந்து இறங்கின நிதிஷ் பாக்கெட்ல இருந்து ஒரு ஃபாரின் சிகரெட் எடுத்து லைட்டர் மூலம் பத்த வச்சு புகையை உள்ள இழுத்தான். இன்னொரு சைடு உட்கார்ந்திருந்த லிசாவும் கார்ல இருந்து இறங்கி பேனட்ல ஸ்டைலா சாஞ்சி நின்னா. நிதிஷ் ஒரு முடிவெடுத்துட்டா அதை மாத்த முடியாதுன்னு இத்தனை நாள் பழக்கத்துல அவளுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம அவனோட முடிவை மாத்தி ரேவந்தை காப்பாத்துற ஐடியாலாம் அவளுக்கு கொஞ்சம் கூட இல்ல. அவளை பொறுத்த வர ரேவந்த் அவ வாழ்க்கையில இருந்து தூக்கி போட்ட யூஸ் அண்ட் த்ரோ கப்பு மாதிரி. இனி அவனால எந்த யூஸும் இல்லைன்னு ஆனதால அவன் இருந்தா என்ன, இல்ல செத்து போனதா இல்ல. ஒரு வகையில அவன் இல்லாம போறதும் நல்லதுதான். அவனோட ஊர் சுத்தின நாட்களை வச்சு பின்னாடி எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைச்சுக்கிட்டா இறக்கங்கிறது கொஞ்சமும் இல்லாத அந்த அரக்க மனசுக்காரி. நிதிஷ் ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேரும் காரோட பின் சீட்ல இருந்து ரேவந்தை தர தரன்னு இழுத்துட்டு வந்து போட ஆத்திர அடங்காத நிதிஷ் தன்னோட ஷூ காலால மறுபடியும் ஓங்கி ஒரு எத்து விட்டான். அவன் ஃப்ரெண்ட்ஸும் அவங்க பங்குக்கு ஆளுக்கு ரெண்டு உத விட ரேவந்தோட கொஞ்ச நஞ்ச உயிரும் வழியில அவனை விட்டு போறது மாதிரி இருந்தது. அவனோட மூடி இமைகளுக்குள்ள இருந்து சின்ன கேப்ல லிசா கார்ல சாஞ்சு நிக்கிறது மங்கலா தெரிஞ்சது. ஸ்கூலை மறந்து படிப்பை மறந்து அவ பின்னாடி தெரிஞ்ச நாட்கள் வரிசையா நினைவுக்கு வர ரேவந்தோட கண்களோட ஓரத்துல இருந்து கண்ணீர் வழிஞ்சது. இந்த ஸ்ட்ரீட் டாக்க தூக்கி குளத்துல போட்டுருங்க, எப்படியும் யாரும் வரமாட்டாங்க. சப்போஸ் தப்பி தவறி யாராச்சும் வந்து இவன் உடம்ப பார்த்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணாலும் ஸ்கூலை விட்டு துரத்துன விரக்தியில சூசைட் பண்ணிக்கிட்டான்னு கேஸை க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு கொடூரமா திட்டம் போட்டான் நிதிஷ். நிதிஷோட ஃப்ரெண்ட்ஸும் அவன் சொன்ன மாதிரியே அவனை தூக்கி கொண்டு போய் குளத்தோட நடுப்பகுதியை நோக்கி தூக்கி போட்டாங்க. ஸ்மோக் பண்ணி முடிச்ச சிகரெட்டை ஷூ காலால போட்டு நசுக்குன நிதிஷ் லிசாவை பார்க்க அவன் நிதிஷை பார்த்து ஒரு மயக்கிற புன்னகை வீசிட்டு ஒயிலா கார்ல ஏறி உக்காந்தான். டிரைவிங் சீட்ல உட்காந்த நிதிஷ் காரை கிளப்ப அவனோட ஃப்ரெண்ட்ஸும் பின்னால இருந்த கார்ல ஏறி உக்காந்தாங்க. ரெண்டு கார்களும் ரிவர்ஸ் எடுக்கப்பட்டு அரைவட்டமா வளைஞ்சு அந்த இடத்துல ஒரு பெரிய புழுதி புகையை கிளப்பி விட்டு வந்த ரோட்லயே திரும்பி போச்சு. இங்க ரேவந்தோ தூக்கி வீசப்பட்ட வேகத்துல குளத்துக்குள்ள மூழ்கி பாசிகளும் கொடிகளும் படர்ந்திருந்த அதோட தரைத்தளத்துக்கு வந்திருந்தான். நெஞ்சாங்கூட்ல மட்டும் சின்ன புள்ளியா உயிர் துடிச்சுக்கிட்டு இருந்தது. அவனோட நினைவுகள் மொத்தத்திலையும் அவனோட அப்பாவும் அம்மாவும் தங்கச்சியுமே ஆக்கிரமிச்சிருந்தாங்க. அவங்களோட சந்தோஷமா கழிச்ச பொழுதுகள் மைக்ரோ வினாடி ஸ்லைடுகளா மூளைக்குள்ள ஓட ரேவந்த் கொஞ்சம் கொஞ்சமா நினைவிழக்க தொடங்கினான். அவனோட கை கால்கள் அசைய முடியாம போக கிட்டத்தட்ட பிணம் போல கிடந்தான். எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்ச போது திடீர்னு அந்த அதிசயம் நடக்க தொடங்குச்சு. வெளிச்சமா இருந்த அந்த பிற்பகல் நான்கு மணி நேர வானம் கருகும்னு இருள் பூச தொடங்குச்சு. அந்த குளம் இருந்த பகுதி மொத்தமும் இருட்ட திடீர்னு வானத்தோட நடுவுல ஒரு மின்னல் வெட்டி அதோட ஒரு முனை குளத்தை கிழிச்சுக்கிட்டு உள்ள போச்சு. குளத்துக்குள்ள போன மின்னல் கீற்றோட முனை மயங்கியிருந்த ரேவந்தோட உடலுக்குள்ள சர்ருன்னு ஊடுருவுச்சு. வானத்திலிருந்து வந்த மொத்த மின்னலும் அவன் உடம்புக்குள்ள இறங்கி முடிக்க அந்த ஏரியாவை சூழ்ந்திருந்த இருளும் விலகத் தொடங்குச்சு. குளத்துக்குள்ள அசைவில்லாம கிடந்த ரேவந்த் கண்கள்ல ஒரு பெரிய ஒளி வெள்ளம் தோன்றி மறைய அவன் உடம்புக்குள்ள ஏதேதோ மாற்றங்கள் நிகழ்ந்தது. கடைசியா அவனோட விரல் நுனிகள் லேசா அசைய தொடங்க டப்புன்னு அதிர்ச்சியோட அவன் கண்கள் திறந்தது.
இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த சீரீஸ் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.